இந்த கண்டன கூட்டம் என்பது 11 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற பாசிச மோடி அவர்களை பிரதமராக ஏற்றுக்கொண்ட நாள் முதல் தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுடைய கல்வியில் கை வைத்து கல்வி நிதியை நிறுத்திக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய பிரதமரை கண்டிக்கின்ற இந்த கண்டன கூட்டம். இங்கே பேசியவர்களெல்லாம் பேசினார்கள். இந்தியை திணிப்பு என்பது இன்றைக்கு நேற்றைக்கல்ல, தந்தை பெரியாரின் காலத்தில் தொட்டு இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தந்தை பெரியார் அவர்கள் இருந்த காலத்தில் இந்திய திணிக்க முயன்றார்கள், திணிக்க முடியவில்லை. பேரறிஞர் அண்ணா காலத்தில் இந்திய திணிக்க முயன்றார்கள், திணிக்க முடியவில்லை. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் காலத்தில் எப்படியாவது இந்தியை திணித்து விடலாம் என்று எவ்வளவோ முயற்சித்தார்கள். இந்தி எதிர்ப்பாக வளர்ந்த தலைவர் நம்முடைய கலைஞர் அவர்கள் அவர் காலத்திலும் இந்தியை திணிக்க முடியவில்லை. எப்படியாவது இப்போ திணித்து விடலாம் என்று கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த எடப்பாடியாருடைய ஆட்சி நினைத்து இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள் இந்தியை திணித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு விஷயம் தெரியல. தந்தை பெரியாராக, பேரறிஞர் அண்ணாவாக, முத்தமிழறிஞர் கலைஞராக இன்றைக்கு இந்த நாட்டை காக்கின்ற, மொழியை காக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பை ஏற்றிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் எந்த நேரத்திலும் தமிழ்நாட்டில் இந்திய திணிக்கவே முடியாது. கழகத்தின் இளைஞரணி செயலாளராய், துடிப்புள்ள இளைஞராய், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராய் அண்ணன் udhyanithistalin இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டில் இந்தி நுழையவே முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி எப்போதெல்லாம் தமிழ்நாட்டில் மலர்கிறதோ அப்போதெல்லாம் நாட்டு மக்கள் நன்மை பெறுவார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி காலத்தில் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். இன்று வரை விவசாயிகள் விவசாயம் செய்கின்றார் என்றால் அந்த இலவச மின்சாரத்தை பயன்படுத்தியதால் விவசாயம் தமிழ்நாட்டில் பெரும் பலத்துடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கான அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு கலைஞர் காலத்தில் தான் 1வது முதல் 5வது வரைக்கும் படிக்கின்ற சிறார்கள் படிக்கின்ற பள்ளியில் பெண்களே ஆசிரியராக நியமித்தது நம்மளுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான்.
பெண் காவலர்களை உருவாக்கியது நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். சுய உதவி குழுக்களை உருவாக்கியது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். அந்த வரிசையில் dravidamodel அரசர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற நம்முடைய தளபதியுடைய ஆட்சியில் இந்த 4 ஆண்டு காலம் மகத்தான அரசாக, மகளிருக்கான அரசாக திகழ்கிறது என்றால் இது எப்பொழுதுமே மகளிருக்கான அரசு. இந்த அரசு தொடர வேண்டும் என்றால் நடைபெற இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய வாக்குகளை முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அண்ணன் தளபதி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் அளித்திட வேண்டும். 200 நிச்சயம் படைப்போம் வரலாறு என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.